அகநானூறு பாடல். பாலை தலைவன் பொருள் தேடச் சென்றதால் வருந்தும் தலைவி. திணை: பாலை. துறை: பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அலமரல் மழைக்கண் மல்கு பனி வாரல் நின். அலர் முலை நனைய அழாது தோழி. எரி கவர்பு உண்ட கரிபுறப் பெரு நிலம். பீடு கெழு மருங்கின் ஓடு மழை துறந்தென. ஊனில் யானை உயங்கும் வேல். மரப்படை குதிரை மாறா மைந்தின். துறக்கம் எய்திய தொய்யா நல் இசை. முதியர் பேணிய உதியஞ்சேரல். பெருஞ் சோறு கொடுத்த ஞான்றை. இரும்பல் கூழி சுற்றம் குழீஇ இருந்தாங்கு. குறியவும் நெடியவும் குன்று தலை மணந்து. சுரன் இரந்து அகன்றனர் ஆயினும். மடங்கா உள்ளமொடு மதி மயக்குறா. பொருள்வயின் நீடலோ இலர் நின். இருள் ஐங் கூந்தல் இன் துயில் மறந்தே. தோழியே, கலக்கமுற்ற மழையைப் போன்ற உன் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி, உனது மலர் போன்ற கொங்கைகளை நனைக்கும்படி அழாதே. தீக்கிரையாகி கருகிய பெரிய நிலப்பரப்பில் மேகங்கள் பெய்யாமல் போனதால், ஊன் இல்லாத யானை கூட வருந்தும் கொடிய வேனிற்காலம் நிலவுகிறது. அத்தகைய கடுமையான நிலப்பரப்பைக் கடந்து சென்றாலும், உன்னுடைய காதலர் பொருள் தேடுவதற்காக உன்னை விட்டு பிரிந்து சென்றாலும், அவர் உன்னை மறக்க மாட்டார். போர்க்குணம் மிக்க குதிரைப்படையும் வலிமைமிக்க வீரர்களையும் கொண்ட புகழ்பெற்ற உதியஞ்சேரல் மன்னன் முதியோர்களுக்கு உணவளித்த காட்சியைப் போல, சிறியதும் பெரியதுமான மலைகள் சூழ்ந்த சுரத்து வழியை அவர் கடந்து சென்றிருக்கிறார். இருண்ட கூந்தலை உடைய நீ இனிமையான தூக்கத்தை மறந்து வாடுகிறாய். ஆனால் உன் காதலன் உன்னை மறக்க மாட்டான். அவன் பொருள் தேடி விரைவில் திரும்பி வந்துவிடுவான். ஆகையால் நீ வருந்தாதே. தலைவியின் வருத்தத்தை ஆற்றும் தோழி உதியஞ்சேரல் மன்னனின் பெருஞ்சோற்று நிகழ்வை நினைவுபடுத்துகிறாள். வேனில் காலத்தில் யானைகள் வாடினாலும் குதிரைகள் மரப்படையோடு இருந்தாலும் பொருள் தேடிச் சென்ற தலைவர் விரைவில் திரும்பி வருவார், கவலை வேண்டாம் என்று கூறுகிறாள். தலைவனின் பிரிவுத் துயரில் ஆழ்ந்து தூக்கத்தை மறந்த தலைவிக்கு தோழி ஆறுதல் கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.